Top star பிரசாந்தின் பிரமிக்க வைக்கும் உருக்கமான கதையை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இவரை பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்கள் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்கலாம். பிரபுவுக்கு கூட சொல்லாத அறிவுரைய பிரசாந்துக்கு கூறியிருக்கிறாரு நடிகர் திலகம். அதை இன்னைக்கு வரைக்கும் கடைபிடிக்கிறாராம் top star prashanth. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவின் இறுதியில பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஐந்துகள்ல விஜய், அஜித் உள்ளிட்ட நடிகர்கள் வளர்ந்து வந்த வேளையில அப்போதைய இளைஞர்களின் ஆஸ்தான நாயகனாக இருந்தவர் தான் top star prashanth. நடிகர் தியாகராஜனுக்கு இப்படி ஒரு மகன் இருப்பதே தெரியாமல் வளர்த்து லண்டன்ல படிக்க வைத்துக் கொண்டிருந்திருக்காரு. ஒரு முறை சத்யராஜ் தியாகராஜன் வீட்டிற்கு போகும்போது அங்கு தியாகராஜனை கேட்க, இருங்க அங்கிள், அப்பாவை கூப்பிடுறேன் என்று கூறிய போது சத்யராஜுக்கு ஒரே அதிர்ச்சியாம், தியாகராஜனுக்கு இப்படி ஒரு மகன் இருக்கிறாரா என்று. அதற்கு பிறகு சத்யராஜ் அதனை சில இயக்குநர்களிடம் சொல்ல தியாகராஜன் வீட்டுக்கு இயக்குநர்களும் தயாரிப்பாளர்களும் படையெடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அவருக்கு முதல் பட வாய்ப்பாக அமைந்ததுதான் வைகாசி பொறந்தாச்சி திரைப்படம். தன் முதல் படத்திலேயே சூப்பர் ஹிட் பாடல்களை கொண்டு அறிமுகமான prashanth குறுகிய காலத்திலே முன்னணி நடிகராக மாறினார். பதினேழு வயது முடிந்து கல்லூரிக்கு போக தயாராக இருந்த போது இயக்குனர் ராதா பாரதி தன் முதல் படைப்பான வைகாசி பொறந்தாச்சி படத்திற்கு பிரசாந்தை கேட்டு அவருடைய அப்பா தியாகராஜனை அணுகியிருக்காரு. ஏற்கனவே நடிகராக அறியப்பட்டவர் தன் மகனையும் திரையுலகிற்குள் அனுப்ப விரும்பல. தியாகராஜனின் விருப்பமோ பிரசாந்தை டாக்டருக்கு படிக்க வைக்க வேண்டும் என்பதுதான். அதற்கேற்ற மாதிரி தான் பிரசாந்தும் வளர்க்கப்பட்டிருந்திருக்காரு. அவர் மருத்துவ படிப்பிற்கான நேர்முக தேர்வில கூட வெற்றி பெற்றிருந்திருக்காரு. அந்த சமயம் பார்த்து ராதா பாரதி தன் படத்திற்கான ஹீரோவாக ஒரே ஒரு படமாவது அவரை நடிக்க அனுமதிக்கும்படி கேட்டிருக்காரு. இதனால் எனது முதல் பட கனவு நிறைவேறும் என்றும் மன்றாடி இருக்காரு. பிறகுதான் பிரசாந்தை வைகாசி பொறந்தாச்சி படத்துல நடிக்க அனுமதிச்சிருக்காரு தியாகராஜன். வைகாசி பொறந்தாச்சி மிக பெரிய வெற்றி பெற்றது. பட்டி தொட்டி எங்கும் படத்தின் பாடல்கள் ஒலித்தது. யாருப்பா இந்த பையன் என்று மக்கள் மத்தியில் prashanth பேசப்பட்டாரு. அவரது நடனம் இளைஞர்களை கவர்ந்தது. அப்படியும் தியாகராஜன் தன்னுடைய முடிவை மாத்திக்கல. மருத்துவ படிப்பை தொடங்குவதற்கான ஏற்பாடுகள் தொடங்கப்பட்டது. அப்போதுதான் மலையாளத்தின் முக்கிய எழுத்தாளர் எம் டி வாசுதேவன் நாயரின் பெருந்தச்சன் என்ற படத்துல நடிக்க பிரசாந்தை அணுகியிருக்காங்க. எம் டி வாசுதேவன் நாயரின் வேண்டுகோளை தட்ட முடியாம அந்த படத்துல மட்டும் பிரசாந்தை நடிக்க அனுமதிச்சிருக்காரு தியாகராஜன். அந்த படமும் பெரும் வெற்றி அடைய அதற்கு மேலும் பிரசாந்தை நடிக்க வைக்க நோ சொல்ல முடியல. அதற்கு பிறகு உற்சாகமாக வலம் வந்தாரு prashanth. தியாகராஜன் தன் மகனை மருத்துவராக்க நினைத்த கனவு முடித்து வைக்கப்பட்டு முற்றிலும் எதிர்பாராம ஹீரோவானாரு prashanth. prashanth ஹீரோவாக வர வேண்டும் என்று நினைத்ததுமே டான்ஸ், ஃபைட் என அனைத்திலும் அவரை திறமையானவராக மாற்றினாரு தியாகராஜன். இன்றைய நாள் வரைக்கும் அப்பாவின் பேச்சை தட்டாத பிள்ளையாகத்தான் இருக்கிறாரு prashanth. அவர்கள் இருவருக்குள்ளேயும் அப்படி ஒரு பாண்டிங் இருக்கு.
பாலு மகேந்திராவும் பிரசாந்தை தனது தேசிய விருது படமான வண்ண வண்ண பூக்கள் படத்துல பிரசாந்தை நடிக்க வச்சாரு. பாலு மகேந்திராவின் கவித்துவமும் இளமை துடிப்பான இயக்கமும் பிரசாந்தின் சாக்லேட் பாய் பிம்பத்துக்கு இன்னும் வலு சேர்த்ததுன்னு சொல்லலாம். அதன் பிறகு ஆர் கே செல்வமணியின் இயக்கத்தில் ரோஜா நடிகையாக அறிமுகமான செம்பருத்தி படம் மற்றொரு மெகா ஹிட் என்று சொல்லலாம். தன்னுடைய தந்தையின் வழிகாட்டுதலின்படி தொடர்ச்சியாக பல படங்கள்ல நடிச்சாரு prashanth. பல ஜாம்பவான் நடிகர்கள் தமிழ் சினிமாவில் ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்த போது இளம் நடிகராக களமிறங்கி அத்தனை பேரின் கவனத்தையும் தன் பக்கமா திருப்பினாரு. ஆணழகன் என்ற பட்டமும் இவருக்கு கிடைத்தது. எல்லா இயக்குநர்களுக்கும் பிடித்தமானவராகவும் இருந்தாரு. எல்லா இயக்குநர்களுக்கும் பிடித்தமானவராகவும் மாறினாரு prashanth. மேலும் prashanth ஒரு பியானோ கலைஞரும் கூட. அடுத்தடுத்து பிரசாந்திற்கு படங்கள் குவிந்தது. பெண் ரசிகைகளும் அதிகமாகினாங்க. மணிரத்னமும் அவரது பங்கிற்கு நடிக்க வச்சாரு. பிரசாந்தை இரட்டை வேடங்களில் நடிக்க வைத்து சங்கர் இயக்கிய ஜேம்ஸ் படம் இன்று வரையிலும் பலரது ஃபேவரட் படம் சொல்லலாம். ஜோடி, குட்லக், பார்த்தேன் ரசித்தேன், மஜ்னு என அடுத்தடுத்து இவர் நடித்த பல படங்கள் ஹிட் அடித்தது. படத்தின் பாடல்களும் இன்று வரையிலும் ட்ரெண்டிங்ல இருக்கு. விஜய் மற்றும் அஜித் பத்து லட்சம் இருபது லட்சம் சம்பளம் வாங்கிய போதே prashanth ஐம்பது லட்சம் அறுபது லட்சம்னு சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு. ஒரு முறை thiagarajan பிரசாந்தை நடிகர் திலகம் சிவாஜியின் வீட்டிற்கு அழைச்சிட்டு போயிருக்காரு. அங்கே பிரசாந்தை வாழ்த்திய சிவாஜி அவருக்கு மூன்று அறிவுரைகளை கூறினாராம். அப்போது சிவாஜி பிரசாந்துக்காக சொன்ன வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்த்தா, நான் பிரபுவுக்கு கூட இந்த அறிவுரைகளை சொன்னது கிடையாது. சினிமாவில வந்துட்டேன். முதலில் ஆறு மணிக்கு ஷூட்டிங் என்றால் ஐந்து முப்பது மணிக்கெல்லாம் மேக்கப்புடன் போய் தயாராக இருக்கணும். அடுத்தது இயக்குனரிடம் எதுவும் கேட்கக்கூடாது. அவர்கள் சொல்கிறபடி நடித்து கொடுத்தால் போதும். மூன்றாவதாக எந்த நடிகைகளுடனும் நெருங்கி பழங்காதே என்று சொல்லியிருக்காரு. இந்த மூன்று அறிவுரைகளை நடிகர் திலகம் பிரசாந்துக்கு கூறியிருக்காரு. சுந்தர்சி இயக்கத்தில் வெளிவந்த வின்னர் படத்தில் வடிவேலுடன் இணைந்தது இவருக்கு பெரும் புகழை கொண்டு வந்து சேர்த்தது. வின்னருக்கு பிறகு இவரின் வெற்றிக்கான படங்களாக சொல்லிக் கொள்ளும்படி எதுவுமே அமையல. சிறு சறுக்கல்கள் இருந்தாலும் அவரது பயணம் தொடர்ந்தது. இதற்கிடையில் இவருடைய அப்பா தியாகராஜனின் மம்பட்டியான் ரீமேக், கலைஞரின் பொன்னர் சங்கர் படத்தில் நடித்து லைம்லைட்டில் இருந்தார். சிவாஜி கணேசன் சொன்னது போன்றே அன்று முதல் இன்று வரை எந்த ஒரு கிசுகிசுக்களிலும் சிக்காமல் இப்போதுள்ள உச்ச நடிகர்களுக்கு முன்னதாகவே வளர்ந்த நடிகராக இருந்த prashanth இரண்டாயிரத்தி பத்தின் பிற்பகுதியில சரிவை சந்திக்க தொடங்கினாரு. பொன்னர் சங்கர் படத்திற்கு பின் அவருக்கு பெரிய வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கல. இருந்தாலும் தற்போது தி கோட் படத்துல விஜயுடன் பல வருட இடைவெளிக்கு பிறகு நடிச்சிட்டு வராரு. இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு இரண்டு வருடங்கள் கழித்து தான் அந்தகன் தொடங்கப்பட்டது. பெரும் வெற்றி பெற்ற இந்தி படமான அந்தா தூணை வாங்கி தியாகராஜனை மகனுக்காக தயாரித்து டைரக்டும் செஞ்சிருக்காரு. படம் ரெடியாகியும் ஏனோ வெளியாகாமல் இருக்கு. இந்த நிலையில் இந்த இடைவெளிக்கு பிறகு நடிகர் விஜயோடு தி கோட் படத்துல இணைஞ்சிருக்காரு prashanth. prashanth விஜயோடு சேர்ந்து நடித்து வெளியாகியிருக்கும் விசில் போடு பாடல் இணையத்துல சக்கப்போடு போடுது.
விஜய்க்கு இணையாக சேர்ந்து ஆட்டம் போடும் பிரசாந்தின் துள்ளல் வெகுவாக ரசிக்கப்பட்டிருக்கிறது. எல்லோரும் பிரசாந்தை பற்றி பேச துவங்கும் காலம் திரும்பியிருக்கிறது. நடிகர் பிரசாந்திற்கு சினிமாவில் மிகப்பெரிய சறுக்கலை ஏற்படுத்தியது அவரது திருமண வாழ்க்கை தான். நடிகர் பிரசாந்திற்கு கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிரபல எக்ஸ்போர்ட் தொழிலதிபரின் மகள் கிரகலட்சுமி என்கிற பெண்ணை பெற்றோர்கள் திருமணம் செய்து வைத்தாங்க. திருமணமாகி சந்தோஷமாக வாழ்ந்து வந்த நடிகர் prashanth சில மனக்கசப்பு காரணமா பிரிய ஆரம்பித்தாங்க. பின் நடிகர் பிரசாந்தை விட கிரகலட்சுமி வயது அதிகமானவர் என்பதும் இவரை ஏமாற்றி திருமணம் செஞ்சுக்கிட்டார் என்பதும் தெரிய வந்திருக்கு. கிரகலட்சுமி வேறு ஒருவரை திருமணத்திற்கு முன்பே ரெஜிஸ்டர் மேரேஜ் செய்ததும் தெரிய வந்தது. இந்த விஷயமே பிரசாந்தின் ரசிகர் ஒருவர் மூலம் தான் தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிரகலட்சுமி திருமணமான ஒரு மாதத்திலேயே வீட்டை விட்டு போயிட்டாங்களாம். பின் கிரகலட்சுமியின் குடும்பத்தினர் நஷ்ட ஈடு கேட்டு வழக்கு தொடுத்திருக்காங்க. அப்போதுதான் பிரசாந்தின் ரசிகர் கிரகலட்சுமி ஏற்கனவே திருமணம் ஆனதற்கான புகைப்படம் மற்றும் ஆதாரங்களை கொடுத்திருக்காரு. பிறகு இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டிருக்கு. கிரகலட்சுமி பற்றி தெரிய வந்ததும் இவர்கள் இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்தனர். திருமண வாழ்க்கை தோல்வி அடைந்ததால நடிகர் prashanth மன உளைச்சலுக்கு ஆளாகி சில வருடங்கள் எந்த திரைப்படத்திலும் நடிக்காமல் இருந்தார். ஒருவேளை prashanth காதல் திருமணம் செய்திருந்தா நன்றாக இருந்திருப்பாரோ என்ற எண்ணம் தியாகராஜனுக்கு வந்ததாகவும் அதை அவர் ஒரு பேட்டியிலும் கூறியிருக்காரு. மேலும் பிரசாந்துக்கு இரண்டாவது திருமணம் விரைவில் செய்ய வேண்டும் என்றும் அதுவே தந்தையின் தலையாய கடமை என்றும் சொல்லியிருக்காரு. அது மட்டுமல்ல, இதுவும் ஒரு அரேஞ்ச் மேரேஜாகத்தான் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. prashanth படம் வெளியான அடுத்த மாதமே அவருக்கு திருமணம் என்று தியாகராஜன் ஒரு பேட்டியில் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.